Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்பவும் ஒரே மாதிரி மசாலா சேர்த்து மீன் வறுவல் செய்யாமல் இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வரும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ மோதிரம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க அந்த சூப்பரான மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த மீன் வறுவல் செய்கிறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பாறை மீன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன துண்டாக போட்டு எடுத்தால் தான் வறுவலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு தனியாக வச்சுட்டு இப்போ 1 கிலோ மீனுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுட்டு ஒரு கட்டை விரல் சைஸ் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை முதல்ல வந்துட்டு உள்ளே சேர்த்தா தான் சீக்கிரமாக வந்து அரைப்படும். அதனால் அடியில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 கட்டி பூண்டு எடுத்து தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தோல் உரிச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 கிலோ மீனுக்கு ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோன்னா வறுவல் வந்துட்டு ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச காரமான தூள், அதனால் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 2 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. உங்களோட காரம் எப்படியோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து கொல்லிமலையில் வாங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷான மிளகு. அடுத்து வாசத்துக்காக ஒரு 2 இணுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 4 கொத்து மல்லித்தழையை வந்துட்டு கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மண் இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக போடுங்க. கடைசியில் வந்துட்டு மசாலா பிசையும் போது பத்தலைன்னா வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்க்காம அந்த ஜாரை மூடிட்டு அந்த வெங்காயத்தோட ஈரப்பதத்துலேயே நல்லா மசாலா வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணியும் சேர்க்கல, அந்த வெங்காயத்தோட ஈரப்பதத்தில் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு அரைஞ்சி வந்துடுச்சுன்னு. இந்த பேஸ்ட் வந்துட்டு கரெக்டான பதத்தில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு, தண்ணி மாதிரி ஓட ஓட இல்லை. இப்போ இதை வந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் வந்து நம்ம புளிப்புக்கு வந்துட்டு எதுவுமே சேர்க்கவே இல்லை. அதனால் இப்போது ஒரு அரை லெமனை வந்துட்டு புளிஞ்சிக்கலாம். 1 கிலோ மீனுக்கு அரை லெமன் புளிப்பு வந்துட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதை நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த மசாலா வந்துட்டு உதிராமல் நல்லா வந்துட்டு கிரிப்பாக இழுத்து பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே வந்துட்டு சேர்க்க தேவையில்ல. அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதத்தோடு அரைச்ச அந்த மசாலாலேயே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பிசைஞ்சு கொடுத்துருங்க கார்ன்ஃப்ளவரை. பாருங்கள், இப்போ வந்துட்டு எவ்வளோ கரெக்டாக வந்திருக்குன்னு அப்படி எடுத்து போடும்போதே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதுதான் வந்துட்டு மசாலாவுக்கு வந்து கரெக்டான பதம். இப்போ மீனை எடுத்து எல்லாத்துலேயும் வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பொறுமையாக எடுத்து ஒன்று ஒன்றா வந்துட்டு மேலேயும் கீழேயும் வந்துட்டு அழகாக தேய்ச்சி கொடுங்க. அந்த சைடில் இருக்க இடம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி தேய்ச்சி எடுங்க, முன்னுக்கு பின்னுக்கு போட்டு.
நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு 1 கிலோவுக்கு வந்துட்டு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு மசாலா. இதே அளவில் நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் உப்பு மட்டும் கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க, வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். எப்பவும் போல் மிளகாத்தூள் மல்லித்தூள் இப்படி சேர்க்காம வெங்காயம் இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து செய்யும்போது மசாலா வந்துட்டு ரொம்ப வாசமாக இருக்கும். உங்களுக்கு மீன் வறுவலும் சாப்பிடும்போது வித்தியாசமான ஒரு சுவையிலையும் ரொம்ப வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ எல்லா மீனையும் வந்துட்டு மசாலாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மீனையும் வந்துட்டு நல்லா பெரட்டிட்டேன். எந்த அளவுக்கு வந்து மசாலா நல்லா கோட்டாயிருக்கு பாருங்கள் மீனில். இப்போ இந்த மீனை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லைனா ஃபேன் காற்றுல வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணல் வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா மீன் பொரிக்கிற அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெயில் ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்களோ அதே எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ மீனை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்தாச்சு. நல்லா அப்படியே வந்து ஜில்லாயிடுச்சு. இப்போ பொரிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். மசாலா நல்லா ஊறிட்டுருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து மீன் துண்டை உள்ளே போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக சூடு இருக்கும்போது வந்துட்டு மீன் துண்டை போடக்கூடாது, அப்படியே அடியில் வந்துட்டு ஒட்டிக்கும் போயிட்டு நம்மளால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டால் தான் நல்லா அந்த மாதிரி வந்துட்டு பொரிஞ்சு வரும். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் படம் மேலே வந்துட்டு எவ்வளோ நொர நொறையாக வந்துட்டு பொரிஞ்சு வருதுன்னு நல்லா வாசமாக இருந்துச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு கை வைக்காமல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா கரண்டி எடுத்து திருப்பி போடாமல் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி மட்டும் விடுங்க. நீங்கள் ஒரு பக்கம் வேகிற வரைக்கும் அப்படியே விட்டோன்னா அப்படியே வந்துட்டு வாணலில் பிடிச்சிக்கும். அப்புறம் திருப்பும் போது மசாலா அடியிலேயும் மீன் மட்டும்தான் திரும்பும். அதனால் பொறுமையாக அந்த மாதிரி திருப்பி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்துட்டு திருப்பி கொடுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு மசாலா உதிராமல் ஒரு பக்கத்து நல்லா வெந்திருக்குன்ட்டு. இப்போ அடுத்த பக்கட்டே ஒரு 3 நிமிஷம் வந்துட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படியே வந்துட்டு தோசைக்கல்ல கூட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை ஆயில் சேர்க்காம ஏர் ஃப்ரையில் கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். இந்த மசாலா டைப்பில் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும் பொரிக்கும் போதே. பாருங்கள், எண்ணெய் நல்லா சலசலப்பாக அடங்கிடுச்சு. 2 பக்கம் மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். இதுக்கு மேலே வந்து கலர் மாறுனுச்சுன்னா நல்லா வந்துட்டு கரிஞ்சிடும், டேஸ்ட்டே மாறி போயிடும். இப்போ மீன் எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் கூட அந்த மசாலாவோட கலர் வந்துட்டு இறங்கவே இல்லை. எவ்வளோ வந்துட்டு பார்க்குறதுக்கே கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை எடுத்து வந்துட்டு தனியாக வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 4 மீன் மட்டும் நான் பொரிக்கணும். அடுத்த பேட்சை வந்துட்டு போட்டுக்கலாம். இப்படி அடுத்த பேட்ச் வந்து போடும்போது எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் அதே லோ ஹீட்லேயே போட்டிங்க அப்படின்னா போய் மீன் வந்துட்டு ஒட்டிக்கும். பாருங்கள், எனக்கு மறுபடியும் அதே அளவுக்கு தான் பொரிஞ்சு வருது. நான் லேசாக ஹீட் பண்ணிட்டு தான் வந்துட்டு அடுத்த பேட்ச் போட்டிருக்கேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா வந்துட்டு பொறுமையாக போட்டு எடுதுங்க. கொஞ்சம் தூரமாக நின்றுக்குங்க. ஏன்னா மீன் பொரிக்கும் போது டீப் ஃப்ரை பண்ணும்போது லேசாக வந்துட்டு மேலே எண்ணெய் வந்துட்டு தெறிக்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கே ஒரு 2 டைம் வந்துட்டு தெரிச்சிடுச்சு. அதனால் கொஞ்சம் கவனமாக பொரிச்சு எடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ரெண்டாவது பேட்சும் பொரிச்சு எடுத்தாச்சு. லஞ்சுக்கு தேவையான எல்லா மீனும் பொரிச்சிட்டேன். பாருங்கள், எவ்வளோ வந்து ஃப்ளேவராக இருக்குது. மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் ஃபுல்லாக மீனில் வந்து கோட்டாயிட்ருக்குன்னு கிறிஸ்பியாக இருக்கும்னு சொன்னேன்ல. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்னு. இதே அளவில் நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.